அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Trending Tamil Gobi. இன்று டிசம்பர் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று அதிகாலையிலிருந்து கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்கள்ல மிக பலத்த மழையானது பதிவாயிட்டு வந்துட்டு இருக்கு. காலையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா மேக குவியலும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இடைவிடாத மழையானது கன்னியாகுமரியிலலாம் நேற்று இரவிலிருந்து தொடர் மழையானது பொழிந்துட்டு இருக்கு. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்ன, எத்தனை நாட்களுக்கு இந்த மழைப்பொழிவு தொடரும்? தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, நம்மளுடைய கன்னியாகுமரிக்கு நேர் தெற்கே ஒரு காற்று சுழற்சியானது நீடித்து வருகிறது. அதாவது ஒரு சுழற்சி நீடிக்குது. இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து கன்னியாகுமரிக்கு தெற்கே நேர் தெற்கே இருநூறு கிலோமீட்டர் தொலைவுல இது நீடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இன்று இரவெல்லாம் தொடர்ந்து நம்மளுடைய கிழக்கு பகுதியை நோக்கி சற்று நகர்ந்து பிறகு வடமேற்கு நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. இது வடமேற்கு நோக்கி நாளை தான், நாளை டிசம்பர் பதினெட்டாம் தேதி தான் நகரக்கூடும். அதனால இது தொடர்ந்து நம்மளுடைய கன்னியாகுமரிக்கு தெற்கேயே நீடிக்க போது. அதனால மிக பலத்த மழையை இன்றும் நாளையும் நாளை மறுநாள் வரைக்கும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்கள் பலத்த மழையை சந்திக்கும். அதே போல ஒட்டுமொத்த கேரளா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுடைய திருவனந்தபுரத்துல ஆரம்பிச்சு கொல்லத்துல ஆரம்பிச்சு கொச்சி வரைக்கும் ஒட்டுமொத்த கேரளாவுல இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுமே, அதாவது தெற்கு கேரளா பலத்த மழையை சந்தித்து கொண்டுட்டு இருக்கு. அது போல மேற்கு மாவட்டங்கள், நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்ட மலைகள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு, தொடர் மேகக்கூட்டங்கள் குவிஞ்சிட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா அந்த நம்மளுடைய கன்னியாகுமரியான அந்த நாகர்கோயில், திசையின் விலை இந்த பகுதி இருக்குல்ல, தூத்துக்குடி இந்த பகுதிகள் எல்லாம், திருச்செந்தூர் அந்த பகுதிகளில் அந்த தூத்துக்குடிக்கு அப்படியே இந்த பக்கம் தூத்துக்குடிக்கு தெற்கே எல்லாம் அப்படியே அந்த இடத்துல மேகம் வந்து அந்த இடத்துலதான் உருவாகி அப்படியே தொடர்ந்து ஒரே மேக அலைகளா போயிட்டு இருக்கு. மேக குவியல் அந்த இடத்துல அதிகமா இருப்பதற்கான காரணம் என்னன்னா, கிழக்கு காற்று தீவிரமா அந்த இடத்துல வந்து காற்றுடைய அந்த குவிதல் என்பது குவியுது. அதனால அந்த இடத்துல மேக குவியல் அதிகமா இருக்கு. தொடர்ந்து இந்த மேகம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. கேரளாவை நோக்கியும் அதுக்கப்புறம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளை நோக்கியும் இந்த மேக குவியல் சென்று கொண்டிருக்கிறது. இதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னா கன்னியாகுமரி, நாகர்கோயில், திசையின் விலை, அதுக்கப்புறம் காயல்பட்டினம், அதாவது காயல்பட்டினம், தூத்துக்குடி, நாங்குநேரி, திருநெல்வேலி, விளாத்திக்குளம், கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, இந்த வள்ளியூர், இந்த பகுதிகளில் ராஜபாளையம், அப்புறம் போடி நாயக்கனூர், வால்பாறை வரைக்கும், பொள்ளாச்சி வரைக்குமே இப்ப எட்டி பிடிச்சிருச்சு. அப்படியே மேற்கு தொடர்ச்சி மாவட்ட ஒட்டுமொத்த பகுதியுமே மழைப்பொழிவானது தொடங்கி இருக்கு. அதே போல கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நேற்று நேற்று காலை எட்டரை மணியிலிருந்து இன்று காலை எட்டரை மணி நிலவரப்படி எங்க மழைப்பொழிவு தீவிரமா காணப்பட்டிருக்குன்னா, அதாவது வந்து திருநெல்வேலி மாவட்டம் நாலு மூக்கு பகுதியில பத்தொன்பது சென்டிமீட்டரும், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதியில பதினேழு சென்டிமீட்டரும், அதே போல காக்காட்சி திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி பகுதியில பதினஞ்சு சென்டிமீட்டரும், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையில பதிமூணு சென்டிமீட்டரும், திருநெல்வேலி மாவட்டம் கன்னியாகு அதே திருநெல்வேலி மாவட்டம் முடிஞ்சிருச்சு, கன்னியாகுமரியில பதினோரு சென்டிமீட்டரும், அதே போல தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு ஒன்பது சென்டிமீட்டரும், நாகை மாவட்டம் திருக்குவளை திருக்குவளையில வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது சென்டிமீட்டரும் மழைவானது பதிவாயிருக்கு. இந்த மழை இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் பாத்தீங்களா, திருநெல்வேலி மாவட்டம் நாலு மூக்கு, மாஞ்சோலை, ஊத்து, காக்காட்சி, அப்புறம் இந்த பகுதிகள் எல்லாம் இன்று இதை விட கூடுதலான மழைப்பொழிவு இப்போது வரை இப்ப இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்க நேரத்துல கூட அங்க பொழிஞ்சிட்டு இருக்கு. இது இன்னும் தீவிரமாகும். அதனால உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா தாமிரபரணியில எல்லாம் மூவாயிரம் கனஅடி வந்து பாத்தீங்கன்னா தண்ணீரை திறந்து விட்டுருக்காங்க. அதனால தாமிரபரணி குறிப்பா வந்து நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துல அந்த கரையோரம் வசிக்கக்கூடிய எல்லா மக்களும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. நாளை வரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு வெளியே யாரும் வர வேணாம். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டங்கள்ல யாருமே வெளியே வர வேணாம். எல்லா பகுதிகளையும் குறிப்பா வந்து வைகை அணையில கூட தண்ணீர் வந்து நீர்வரத்து அதிகமா வரப்போகுது. திருநெல்வேலியில வெள்ளம் புரண்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி அதாவது அந்த தாமிரபரணி ஆறு வந்து பாத்தீங்கன்னா பெருக்கெடுத்து ஓட போது பயங்கரமா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா பலத்த மழையானது அங்க பொ- பொழிஞ்சிட்டு இருக்கு. குறிப்பா இப்ப மூவாயிரம் கனஅடி திறந்து விட்டுருக்காங்க. இந்த பாபநாசம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சேர்வலாறு, அதுக்கப்புறம் மணிமுத்தாறு, இந்த அணைகள் எல்லாம் வந்து பதினஞ்சு பதினஞ்சாயிரம் கனஅடி கிட்ட தண்ணீர் வந்து கொண்டிருக்கு கனமழையினால. அதனால பாபநாசம் அணை, சேர்வலாறு அணை, மணிமுத்தாறு அணை எல்லாம் வந்து நிரம்பி வருவதனால மூன்று அடிக்கு மேல தொடர்ந்து ஒரே நாள்ல மூன்று அடி நாலு அடி, அதாவது மூன்று அடி நாலு அடி உயருது. அப்ப எந்த லெவலுக்கு மழைப்பொழிவு கூடுதலா இருக்குன்னு நீங்களே பாத்துங்க. அதனால பாதுகாப்பா இருங்க. தென் மாவட்டங்கள்ல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல பலத்த மழையும், மேற்கு மாவட்டங்கள்ல குறிப்பா வந்து மேற்கு மாவட்டம் இன்று கோயம்புத்தூர்ல இன்று இரவு முதல் மழையானது தொடங்க ஆரம்பிக்கும். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்ட மக்கள் யாருமே வெளியே வர வேண்டாம். பலத்த மழையானது பொழிந்து கொண்டிருக்கிறது. அதே போல மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள்ல மிக பலத்த மழையானது பொழியுது. வெளியே வர வேண்டாம் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். தொடர்ந்து அடுத்த அறிக்கையோட காத்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். நன்றி.